நான் சென்னை தான். வணக்கம். சாப்பிட்டாச்சா? சென்னையில் துபாய்ங்க. இதனால தான் நான் துபாய்ன்னு சொல்லிடுறேன் எல்லாத்தையுமே. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடி ஒரு வேளை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஹாய் மாஷ்மணி, எப்படி இருக்கீங்க? Okay bye. Badusha bye. Hi hi. அப்படிங்களா ராமு? பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கே. எனக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. காமெடியாக இருந்தாலும் சிரிச்சுக்கிறேன். ஜாக் ஹாய். நான் துபாய் தாங்க. ஹாய் ஹாய் ஜாக். என்ன சொல்ல வரீங்க ஜாக்? கொஸ்டின் மார்க் இருக்கு. How are you? நல்லா இருக்கேன். ராஜவேலு எப்படி இருக்கீங்க? ராஜு லட்சுமி ஹாய். அவர் நல்லா இருக்கேன். கிருஷ்ணன் கிருஷ்ணன் நல்லா இருக்கேன். அவர் ராஜு நல்லா இருக்கேன். ஆமாம் ராமு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய். கரெக்டாக சொன்னீங்க. ஹாய் மகிழ். மகிழ், எனக்கு அந்த பேர் ரொம்ப பிடிக்கும். மகிழினி, மகிழ் அப்படின்ற வார்த்தை ரொம்ப தமிழ்ல ரொம்ப உச்சரிக்க ரொம்ப அழகா இருக்கு, அந்த இழோட சேரும்போது. அதனால லைக் போட்டதுக்கு நன்றிங்க. லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க, டபுள் டப் பண்ணுங்க. வணக்கம் அக்கா. வணக்கம். துபாயா நீங்க? ஆமாம் சார், துபாய் தான். நான் அதான் சொன்னேன், துபாய் தான். துபாய் குறுக்கு சந்து, Dubai main road, Dubai. Hi Sivakumar, hello. Hi Raja. Hi.
ஆமாம் ராம், அந்த லைவ்ல பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாம போகிறவங்க இந்த லைவ்ல கமெண்ட் பண்ணுவீங்க. இதில் பண்ணலாம், அதில் பண்ணுவீங்க, அவ்வளோதானே. Happy birthday Murthy. Hi Sakthi. Ramesh வணக்கம், எப்படி இருக்கீங்க? Hi Kumar. Okay fan try பண்ணுறேன். உங்கள் பேர் என்ன? சிஆர் செவன் என்னன்னு கூப்பிடுறது உங்களை? என்னாச்சு அக்கா? கோல்டா? இல்லை ரமேஷ். சாப்பிட்டீங்களா நீங்கள்? முஸ்தபா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே வந்து ஆக்சுவலாக ஒன்றுமே செய்யலை, அதனால வெறும் ரைஸ் சாம்பார் தான். எனக்கு எப்படியும் சாம்பார் பிடிக்கும். ஸோ அதனால நான் சாம்பார் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? ஆமாம், நான் திருச்சி இல்லை துபாய்ங்க. Hi madam. Hi sister. எந்த ஊர்? சிவா பிரதர், நான் துபாய். நான் தான் சொல்லியிருக்கேன். லைக் போடாதன்னு போடுறேங்க. சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கலெக்ஷன் கலெக்ஷனா? Musiri. Musiri means I mean Musiri. முசிறினா என்ன அர்த்தம்? Hi Karthik. Okay Karthik. ஹாய்மா கமேஷ், சாப்பிட்டீங்களா தம்பி? நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். லைக் போடாதவங்க போட்டுருங்க. ஃபேக் ஐடிகளுக்கு தயவு செஞ்சு ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணாதீங்கப்பா பேட் கமெண்ட்டு. நான் படித்து உங்களை கத்துறது, உங்களை பேசுறது அளவுக்கு எனக்கு எனர்ஜியே இல்லை ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் உங்கள் டைம் இங்கே வேஸ்ட் பண்ணாமல் வேறு லைவ்ல.